எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அதிகாலை வேளையில் ஒரு நல்ல செயலாக்கமாக பார்ப்போம். உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நிறைய வரலாறுகள் தெரிஞ்சிருக்கும். ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து அந்த கோவில் இருக்கிறதுன்னு. அந்த கோவிலை பற்றி நிறைய தகவல்கள் தெரியாத சில தியானத்தில் நம்ம நமக்கு உணர்த்தப்பட்டதை, நமக்கு அறியப்பட்டதை, இந்த காலகட்டத்தில் அது சொல்லப்பட்டதை நம்ம சொல்கிறோம். தஞ்சாவூர் கோவிலை மட்டும் இந்த உலகத்தில் எந்த கோவிலோட ரகசியத்தை வேணாலும் யார் வேணாலும் அறிஞ்சிடலாம். தஞ்சாவூர் கோவிலுடைய ரகசியத்தை யாரும் அறிய முடியாது. அங்கே ஒரு பெரிய செயலாக்கத்தை தியானத்தில் பெற்றால் மட்டும்தான் தஞ்சாவூர் கோவில்களை பற்றி அறிய முடியும். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா சிவலிங்கத்திலோட முக்கியமான சிவலிங்கம் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயிலில் இருக்கிற சிவலிங்கம். அந்த ஆவடை என்று சொல்லக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு பெரிய ஒரு செயல் என்னன்னா, ஆதி சிவன் என்று அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானே அந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணினார். கருவூரார் பிரதிஷ்டை பண்ணார் என்று நினைப்பீர்கள். கருவூரார் என்பது ஒரு சித்தர் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளலாம். கருவூரார் என்பதும் சிவபெருமான் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். கருவூரார் என்பதும் ஒரு செயலாக்கத்துக்குரியவர்களும், பேர் கருவூரார், ஆனால் அவர் சிவனுக்குரியவர், சிவபெருமான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். யார் கருவூராரை நினைத்தாலும் அவர்தான் ஆதிசிவனாக வந்து கருவூராராக செயல்பட்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணவர் சிவபெருமான். அந்த சிலையில் எங்கும் இல்லாத ஒரு பெரிய ஆவடை அந்த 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 சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தில் கோடான கோடி நாகத்தின் விஷத்தன்மையோட, நாகத்தின் சக்தியோட, நாக செயலோட இருக்கிறது. விஷத்தன்மையோட இருக்கிற நாக சக்தியும் அதுல இருக்கிறது. நாகங்கள் கல்லாக இருக்கின்ற அந்த ஒளி பிறைந்த சக்தியும் இருக்கிறது. அதனாலதான் பெரிய கோயிலில் வணங்கும் போது ரொம்ப கவனமாக, கேர்ஃபுல்லாக வணங்கணும். பெரிய கோயிலில் நான் என்ற மனித தன்மையில் எவ்வளவு பெரிய செயலாக்கத்தை அங்க சாதித்தாலோ செய்தாலோ அங்க ஆபத்து நிகழ்ந்து விடும் என்பதற்கு பொருள் அதான். அந்த லிங்கத்தை வழக்கம் போல கையாண்டு விட முடியாது. வழக்கம் போல இருக்கிற மற்ற கோவில்கள் போல அங்க கோவில்களை, அந்த கோவில்களை பெரிய பெரிய தலைவர்களோ பெரிய பெரிய விஐபிகளோ அங்க வெறும் வெறும் வேற எந்த செயலையும் செய்து விட முடியாது. அங்க ஆதி சிவனே, சிவபெருமானே அந்த லிங்கத்தை அப்படித்தான் பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார். நாக சக்திகள் அதிகம் நிறைந்த சிவலிங்கம் அந்த சிவலிங்கம்.
அந்த சிவலிங்கத்துக்குரிய மிகப்பெரிய செயல் என்ன என்று கேட்டால், சாதாரண மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த சிவலிங்கம் இந்த உலகத்தை நன்மை செய்வதற்காக தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஞானத்தில் ஒருவன் ஆணோ பெண்ணோ கோலோச்சோ வேண்டும் என்றால் இந்த சிவலிங்கத்தை ஒருத்தன் நல்லபடியாக தவமாக சத்தியத்தோடு பிடித்து கொண்டான் என்றால் அவனுக்கு ஞானப்பாதை தெளிவாக நிஜம் என்ன என்றதை காட்டி கொடுப்பார்கள். அதே போல கல்விக்கு உயர்ந்த இடம் அந்த இடம்தான். கல்விக்கு மிகப்பெரிய உயர்ந்த ஒரு உயர்ந்த படிப்பை பட்ட படிப்பை படிக்க வேண்டும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு ஒரு பிள்ளை ஒரு கல்வியில போகணும்னா அந்த தஞ்சாவூர்ல இருக்கிற அந்த பெரிய கோயில்ல இருக்கிற அந்த சிவலிங்கத்தை நீங்கள் வணங்குனீர்கள் என்றால் மிக சரியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சத்தியம் நிறைந்து என்கிட்ட ஒரு குரு இருக்கிறார், அவர் போலியா உண்மையான்னு தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போய் அந்த சிவலிங்கத்திட்ட கோரிக்கை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவன் நல்ல குருவா கெட்ட குருவா என்பதை கூட காட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா அது வந்து சத்தியம் நிறைந்த சிவன் கோவில் அந்த அந்த இடம். அதை நீங்க தெரிந்து கொள்ளுங்க. இந்த கோவிலுக்கும் தஞ்சாவூர்ல இருக்கிற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதே போல கங்கை கொண்டா சோழன் அப்படின்னு அந்த அந்த கோவில் இருக்கும். அந்த கோவிலும் இந்த கோவிலும் இது மூன்றும் ஒரே செயலாக்கத்துக்குரிய செயலாக செயல்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் மையமாக திருவையாறுல ஒரு செயலாக்கம் இருக்கு. இதை மையமாக வைத்திருக்கிற ஒரு இடம் திருவையாறாக இருக்கிறது, தஞ்சாவூர்ல இருக்கிற திருவையாறாக இருக்கிறது. அதே மாதிரி கங்கை கொண்டான் சோழன் அந்த கோவில்கள்லையும் மூன்று தலை நாகங்களாக சிவபெருமானும் பார்வதியும் தவம் செய்யற இடம் அது. இப்பயும் மூன்று தலை கொண்ட நாகங்கள் கீழே தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துலதான் இந்த கங்கை கொண்டான் என்ற அந்த அந்த செயலை வந்து அங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயிலை வச்சிருக்கிறாங்க. ஒரு பிரம்மனாக, படைக்கக்கூடியவனாக, முழுமை பெற்றவனாக, முழு சக்தி கொண்டவனாக, மூன்று காலமும் தெரிந்தவனாக, எல்லாம் தெரிந்த ஒரு நிதானமான ஒரு யோகியாக தவம் ஏற்றி கொண்டிருக்கிற இடம் கங்கை கொண்டான். அந்த இடத்துக்கெல்லாம் இந்த ராஜராஜ இந்த பெரிய கோயிலிருந்து ஒரு மையமாக அந்த இடம் செயல்படுது. அதனால கங்கை கொண்டானுக்கு நீங்க போனாலும் சத்தியம் நிறைந்தவர்கள் தான் இந்த கங்கை கொண்டான் இந்த தஞ்சாவூர் பெரிய கோயிலெல்லாம் நிக்க முடியும். போலித்தனமான பெரிய பொய் புரட்டுகளை பேசிக்கிட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு நகைகளை அள்ளி போட்டுக்கிட்டு போறவங்கலாம் ரொம்ப நாள் அங்க தாக்கி பிடிக்க முடியாது. அவனை அடிச்சு தூக்கி வீசி வெளியில எரிஞ்சிரும். ஏன்னா அது திருப்பதி கிடையாது, அது வேற. இது நேரடியாக தாக்கக்கூடிய இடம். அதனால அதை நீங்க பார்த்துக்கணும். நீங்க அந்த மாதிரி அதிகமா பொய் சொல்றீங்க, அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த கோயிலுக்கு போகாதீங்க. இந்த கோயிலுக்கு உங்களுக்குள்ள ஏதாவது உண்மை இருக்குன்னா, சத்தியம் இருக்குன்னா இந்த கோவிலுக்கு போங்க. நிஜம் யார் நினைக்கிறார்களோ, நிஜமாக வாழணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய கோயில். நான் உண்மையிலேயே நிஜமா வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா போங்க. நான் உண்மையிலேயே நிஜமான ஆளுதான் அப்படின்னா நீங்க போகலாம்.
நீங்கள் வேற கொஞ்சம் நான் அப்படி இப்படிதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மனித வாழ்க்கையில வாழ்ந்தாகணும்னா தயவு செய்து நீங்க அங்கிட்டு போகாதீங்க. உங்களுக்கான கோவில் அது இல்லை. நீங்க திருப்பதி பக்கம் போய்க்கலாம், இல்லை வேற கோவில்களுக்கு போய்க்கலாம். ஏன்னா அங்க போனீங்கன்னா உங்க வாழ்க்கையை தலைகீழா மாத்தி விட்டுருவாங்க. அப்புறம் நீங்க பார்த்துக்கங்க, அப்புறம் கொய்ய முய்யன்னு கத்தாதீங்க. அது ஏன்னா அங்க அப்படிதான். அதனாலதான் நிறைய வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டி கஞ்சி போட்ட சட்டை போட்டவர்கள் எல்லாம் அங்கு போவதற்கு பயப்படுவதும் யோசிப்பதற்கும் காரணம் இதுதான். பார்த்துக்கங்க. இதே மாதிரி அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில்லையும் தஞ்சாவூர்ல ஒரு பெரிய செயலாக்கம் இருக்கிறது. அங்க நம்ம இவரு கூட அங்க அடிக்கடி வந்து போயிருக்கிறார். யாரு? நம்ம நெரூர் சதாசிவம் வந்து அடிக்கடி வந்திருக்காரு. அங்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கும் இந்த தஞ்சை ராஜராஜ சோழனுக்கும் அந்த கோவிலுக்கும் இந்த பெரிய கோவிலுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. எல்லாமே ஒரே இந்த சோழ பரம்பரையில வந்த கோவில் தான். அதே மாதிரி சேர சோழ பாண்டிய மூணு பேருமே இந்த தஞ்சாவூர் கோவிலை வழிபட்டிருக்காங்கிறதும் ஒரு செயலாக்கமா பார்த்துக்கங்க. அவங்க பரம்பரையில வந்தவங்க இந்த கோவிலை வணங்கி இருக்கிறாங்க, இந்த கோவிலை ஒரு செயல் செஞ்சிருக்கிறாங்க. தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு வெளியிலே வாசலிலே வராகியுடைய சிலையை வந்து வச்சிருக்கிறாங்க. வராகி சிலை காசியிலும் இந்த இடத்திலும் அதி தீவிரமான சக்தி கொண்ட சிலையாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம். ஆனால் தஞ்சாவூர்ல இருக்கிற இந்த வராகியோட சிலைக்கு என்னன்னா, தஞ்சை பெரிய கோயில்ல அந்த சிவலிங்கத்துக்கிட்ட ஒரு சராசரி மக்கள் எல்லாத்தையும் பெற முடியாது. ஒரு ஏழை பணக்கார யாரு வேணாலும் எதை வேணாலும் பெறணும்னா இந்த வராகி கிட்ட போனா பெறலாம். அதனாலதான் தஞ்சாவூர்ல என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, போய் நீ சிவபெருமான்கிட்ட ஞானத்துக்கு மட்டும்தான் அங்க அங்க வந்து முறையிட முடியும். அடுத்ததா கல்விக்கு மட்டும்தான் முறையிட முடியும். வேற எந்த செயலுக்கும் அவரிடம் நீ முறையிட முடியாது. ரெண்டே செயல்தான் தஞ்சையில் இருக்கின்ற அந்த சிவலிங்கத்திட்டே நீ முறையிட முடியும். ஒண்ணு ஞானம், இன்னொன்னு கல்வி. நீ வேற பொன் பொருள் உன் வாழ்க்கை உன் குடும்பம் எல்லாம் பகை எல்லாம் தீரணும்னா இந்த வராகி நினைத்தால் உனக்கு வாழ்க்கை இருக்கு. இந்த வராகி என்பது கீழே பார்வதியும் பரமசிவமும் சேர்ந்து இருக்கிற ஒரு இடமாக கருதப்படுகிறது. அதனாலதான் அங்க ஒரு வராகி சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைத்திருக்கிறார்கள். இதை யோகிகள் பண்ணவில்லை, மன்னர் குடும்பத்திலிருந்து மன்னர் வழியிலிருந்து வந்தவங்க தான் இந்த சிலையை தோற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த இடம் முக்கியமான இடம். வராகி இருக்கிற அந்த கோவில் இருக்கிற அந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துக்குள் அம்மையும் அப்பனமாக ஒரு செயலாக்கம் செய்கிறார்கள். அப்ப அந்த இடத்துக்குள்ள இல்லறம் சார்ந்து இயல்பு வாழ்க்கையில சார்ந்து ஒரு மனிதனுக்கு என்னென்னலாம் வாழ்க்கையில கிடைக்கணும்னு நினைக்கிறானோ அத தஞ்சாவூர் பெரிய கோயில் போனா சிவபெருமான்கிட்ட சிவலிங்கத்திட்ட கேட்காம இங்க கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, இங்க கேளுங்க.
எனக்கு படிப்பு வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும், பட்டம் வேணும், காசு வேணும், எதை வேணாலும் இந்த வாராகி கிட்ட கேளுங்க. இந்த இடத்திலிருந்து நீங்க அதை பெற்றுக்கொள்ள முடியும், நூறு சதவீதம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வராகியிடம் இருந்து எதை வேண்டாலும் தொடர்ந்து ஒரு செயலாக்கம் பண்ணி நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். பக்தியில பெற்றுக்கொள்வது அது வந்து நிரந்தரமான நிரந்தரமானது கிடையாது. தியானத்தில் பெற்றுக்கொண்டால் அது நிரந்தரமானதாக இருக்கும். அதே நேரத்துல உங்களை ஒரு நல்வழிப்படுத்துற செயலாகவும் இருக்கும். தியானத்திலிருந்து பெற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு ஆத்மார்த்தமா இருக்கும், ஒரு யதார்த்தமா இருக்கும். ஒரு மனிதன் உழைத்ததுக்கான ஊதியம் கொடுத்தா எனக்கு போதுங்க, அதுக்கு மேல எனக்கு வேண்டாமா, ஏன்னா எனக்கு தேவையில்லாமா. சில பேருடைய வார்த்தையை நம்ம கேட்க முடியும். என்னோட உழைப்புக்கான காசு கொடுப்பா, அஞ்சு ரூபா தானே என் கூலி, அஞ்சு ரூபா கொடு, கூடையும் கொடுக்க வேண்டாம் குறைச்சும் கொடுக்க வேண்டாம், எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்தா போதுன்றுவான். அதுல ஒரு நிஜம் இருக்கும். அதே போலதான் இந்த தவத்திலிருந்து பெறுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் உழைத்து பெறுவது போல, நீங்கள் வணங்கி வேண்டுதல்கள் வைத்து இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது இயற்கை கிடையாது, செயற்கை தான். நீங்கள் வேண்டுதல்களில் ஒரு செயல் பண்ணுவது, நீங்கள் போய் பூஜை மந்திரத்துல ஒரு செயல் செய்வது, தேங்காய் பழத்துல ஒரு செயல் பண்றதெல்லாம் செயற்கையான, நீங்கள் வந்து ஏதோ ஒரு வடிவத்துல நான் எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு நான் அதை பெற்றுக்கிறேன் அப்படிங்கறதான் ஒரு செயல். அது நான் ஒன்னு அள்ளிட்டு வந்து உன்கிட்ட கொடுத்து எனக்கு ஏதாவது ஒண்ணு வேணுங்கிறத நான் பெற்றுக்கிறேங்கிறது தான். நீங்கள் தவத்திலிருந்து பெற்றீங்கன்னா அது நிரந்தரமானது, அது நிஜமானது, அது உங்களுக்கு நெருக்கமானதுன்னு கூட சொல்லலாம். அதனாலதான் இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எல்லா யோகிகளும் சொல்வான், நான் தவத்திலிருந்து பெற்றதை பெருமையாக கருதுகிறேன். நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், பல காணொலியில் சொல்லியிருக்கிறேன். செவ்வாய் திசையிலேயோ ராகு திசையிலேயோ கேது திசையிலேயோ ஒரு குரு திசையிலேயோ ஒருத்த யோகி மாதிரி சாமியார் மாதிரி உலகம் முழுக்க பொன் பொருள் சம்பாதிச்சு பேர் வாங்கி புகழ் வாங்கி பட்டம் வாங்கி இந்த நாட்டோட ராஜாவா கூட உட்கார்ந்து இருக்கிறதுல எந்த யோகியும் விரும்ப மாட்டான். அது வந்து தயவு செய்து சிவபெருமான் காலிலே விழுந்து கும்பிடுவான். அந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை மானிடர்களுக்கு கொடு, இறைவா எனக்கு கொடுத்துறாத, தயவு செய்து எனக்கு கொடுத்துறாத. ஒரு திசையில இருபது வருஷம் நான் கோடீஸ்வரனா இருக்கிறதோ, யோகத்துல இருக்கிறதோ, பெரிய ஆளா இருக்கிறதோ, ஸ்டாரா இருக்கிறதோ, மின்னுறதோ, இந்த உலகத்துல என்ன கும்பிடுறதோ, என்ன சாமிங்கிறதோ, குருங்கிறதோ, தயவு செய்து இது மனிதர்களுக்கு சாத்தியமாகட்டும், என் போன்றவனுங்களுக்கு இதை கொடுக்காதே. நான் உழைத்து தவத்தில் நான் ஞானம் அடைந்தாலும் அடையவில்லை என்றாலும் உன் பேரை சொல்லியே உன்னையே கதி என்று சொல்லி நான் தவம் செய்து கொண்டே இருப்பேன். நீ எப்பொழுதாவது என் உடலுக்குள் அந்த காற்று மூலியமாக சித்தி ஆக்கி கொடு. சித்தி ஆக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒருவன் சிவத்தை நினைத்து தவம் செய்து தவம் செய்து தவம் செய்து தன்னையே இழந்தான் என்ற அந்த சரித்திரம் வாய்ந்த அந்த பொக்கிசம் ஒன்றே போதுமே எனக்கு. இறைவா, நான் உன்னை தொழுதேன், உன்னை நினைத்தேன், உன்னை நினைத்து தவம் செய்தேன். ஏன் என்று கேட்டால், கும்பிடுவது உன்னுடைய வேலை அல்ல, பூஜை செய்வது உன்னுடைய வேலை அல்ல, வேத மந்திரம் சொல்வது உன்னுடைய வேலை இல்ல. நீ எப்பொழுதும் இந்த உலகத்தை காப்பதற்கு நீ செய்து கொண்டிருக்கின்ற வேலை என்ன என்று கேட்டால் தவம். அந்த தவத்தை என் குரு செய்தார், என் கடவுள் என்று கடவுளாக இருக்கக்கூடிய நீ செய்ததை அதே காரியத்தை நான் செய்கிறேன். எனக்கு சித்தியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, முத்தியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் நீ செய்ததை, என் குரு செய்ததை ஒரு பிசகும் விலகாமல் நானும் தவம் செய்கிறேன் என்ற இந்த பெருமிதத்தை எனக்கு கொடு. என் சிவம் செய்த தவம், எத்தனையோ யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் உட்கார்ந்து அமர்ந்து தவம் செய்த இந்த பெரும் செயலை மானிடனாக ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த அடியேன் தவம் செய்ய இந்த வாய்ப்பு அளித்தாயே, இதை தாண்டி வேற என்ன வேண்டும் எனக்கு, வேற என்ன வேண்டும்? நீ செய்த தவத்தை எமக்கு அரு அருள் பாலித்தாயே, நீ உட்கார்ந்து தவம் செய்து இந்த உலகத்தை சித்தி பண்ணுவதற்காக ஒரு வேலை செய்தாயே, அதை எமக்கு போதித்தாயே, அதை எனக்கு கொடுத்தாயே, இதை விட வேற என்ன பாக்கியம் வேண்டும் என்று எத்தனையோ சித்தர்கள் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை அடிக்கடியாக எழுதப்படாத நிறைய ரகசியத்தில் அதிகமாக இந்த வார்த்தையை சொன்னவன் இரண்டு பேர், ஒருவன் அருணகிரி, இன்னொருவன் மாணிக்க வாசகன். இந்த இரண்டு பேரும் பித்து பிடித்து சிவனை நினைத்து பேசினார்கள். அவன்களே சிவன்தான், ஆனால் இருந்தாலும் அவன் பிரம்மத்தை நினைத்து பிரமித்து ஒரு செயல் செய்தான். அவன் ஏன் என்று கேட்டால் மனிதனாக பிறந்தவன். மனிதனாக பிறந்து ஒரு யோகியாகிறது ரொம்ப கடினம். ஒரு மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பத்துல ஒரு யோகி நிலையை அடையறதுக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்புகள், அப்ப எவ்வளவு பெரிய செயல். நான் எப்படி இருந்தேன்? அருணகிரி சொல்றான், எத்தனை பெண் எத்தனை பெண்ணை தேடினேன், பெண் இல்லாமல் என்னால் தூங்க முடியாது, நடக்க முடியாது, பேச முடியாது, உட்கார முடியாது. காமத்தால் பித்து பிடித்த என்னை திருப்புகழ் எழுத வைத்த திருமகனே, உன்னை வாழ்த்த எனக்கு வார்த்தை எங்கே நான் தேடுவேன் என்று சொன்னான் அருணகிரி. அருணகிரியோட ஒவ்வொரு செயலும் என்ன என்று கேட்டால், இந்த மானிட உலகத்தில் மானிட செயலில் மாயையில் பேயில் இந்த இந்த மாதிரி பிசாசுகளோடு வாழ்ந்த என்னை, இந்த மாதிரி பித்து பிடித்த என்னை, இந்த கூட்டத்தோடு இருந்த என்னை வேறறுத்து மொத்தமாக ஞானத்துக்கு உரியவனாக ஆக்கி நானே சிவம் என்று ஒரு நாள் தெரியும் போது எல்லையில்லாத சந்தோஷம் அடைந்தேன். நான் சிவமாக இருக்கும் போது அடைந்த சந்தோஷத்தோட நான் மனிதனாக இருந்து இப்படி ஒரு செயலை மாத்திருந்தேன். எந்த மருத்துவராக அருணகிரியாக இருந்து நான் இவ்வளவு பெண்ணோடு தொடர்பு இருந்து இவ்வளவு தீய எண்ணத்தில் இருந்த என்னை போய் மருத்துவமனையில் இருந்தா கூட மருத்துவர்கள் என்னை தோளை தொட்டு கையை தொட்டு, மகனே நீ கவலைப்படாதே, நான் உன்னை ஒரு செயலாக்கம் செய்து விடுவேன் என்று சொல்வார்களா? பத்து நோயாளியோடு நீயும் ஒரு நோயாளி ஓரமாக போய் உட்கார்ந்துடுறான்னு சொல்லிட்டு போயிருவான். ஆனால் நீ மட்டும்தான் என்னை தொட்டு உட்கார வைத்து தவம் வைத்து என்னை நிஜம் எது என்று எனக்கு காட்டி கொடுத்தவன் நீதான். அதனாலதான் இந்த உலகத்தில் எப்பொழுதும் எந்த மனிதனாக இருந்தாலும் தவம் செய்யும் போது ஒரு சித்தர்களை யோகிகளை கண்டால் அப்படியே வணங்கிடுவான். ஏன்னா இந்த உலகத்திலே தலை சிறந்தவன்கள், ஒரு மனிதனை அப்படியே டோட்டல் சேஞ்சா மாத்தக்கூடிய சக்தி கொண்டவன்கள் இந்த சித்தர்கள், இந்த யோகிகள். அதனாலதான் எப்பயுமே நம்ம சொல்றோம், தவத்தால் கிடைக்கிற விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவும் கிடையாது. இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்த உலகம் முழுக்க நம்ம எதுக்கு காசு சம்பாதிக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், மற்றவங்க மாதிரி யோசிக்காம இருக்கிறது என்னன்னா, இந்த உலகத்தில் நான் ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட முறையில உங்களுக்கு சொல்றேன், என்னுடைய சந்தோஷம் எத்தனையோ பெரியவர்கள் உட்கார்ந்து தவம் செய்து ஒரு காரியத்தை செய்த காரியத்தை அடியேன் ஒரு ஏழை வீட்டுல பிறந்த இந்த மகனுக்கு தவம் செய்யற ஒரு வாய்ப்பு அளித்ததற்கு இதோட பாக்கியம் வேற ஏதாவது வேணுமா? இந்த தவத்திலிருந்து பெற்றோம். சுக்கிர திசையிலேருந்து பெற்றிருந்தோம்னா இதை நான் பெருசா எடுத்திருக்க மாட்டேன். சுக்கிர திசையில நீ இருபத்தி ரெண்டு வருஷம் நீ ஓஹோன்னு கொடி கட்டி பறப்ப அப்படின்னு எவனாவது சொல்லி அதிலிருந்து ஒரு செயலை கடன் நடந்திருந்தால் இது ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கும். தவத்திலிருந்து பெற்ற செயல், தவத்திலிருந்து ஒரு செயல் செய்ய வேண்டும், தவத்திலிருந்து பெற வேண்டும். தேங்காய் பழத்திலிருந்து பெறக்கூடாது, மலர்களிலிருந்து பெறக்கூடாது, அபிஷேகம் பூஜைகளிலிருந்து பெறக்கூடாது. ஒரு செயலை ஒரு மனிதன் தவத்திலிருந்து பெறுவது சிவத்துக்கிட்டே இருந்து பெறுவதாக கருதுகிறோம். அப்பதான் சிவத்தை உணர முடியும். தவம் என்பது இந்த உலகத்தில் நிஜம் என்று பொருள். தவம் என்பது சத்தியம் என்று பொருள். எல்லா செயலையும் எரித்து நிஜத்தை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரே செயல் தவம். அதனாலதான் தவம் என்றது பத்தினியை காட்டி கொடுக்கும், சத்தியத்தை காட்டி கொடுக்கும். கையில் தீபம் இல்லை, தீக்குச்சி இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, ஆனால் கண்ணகி சொன்னால் மருதை மதுரை எரிந்தது என்றால் அது வந்து உண்மைக்கும் தத்துவத்துக்கும் உரியது இல்லை. தவத்தால் கண்ணகி தவம் செய்வார் என்பது எவனுக்கு தெரியும்? கண்ணகியோட நிஜ செயல் என்பது ஒரு பத்தினி என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், அவள் தவம் செய்தால்தான் அவள் பத்தினி என்று சித்தியாகும். பத்தினி என்பதற்கு பொருள் என்ன என்று கேட்டால் நிஜம் என்று பொருள், உண்மை என்று பொருள், அங்கு ஒரு சத்தியம் இருக்கிறது என்று பொருள். அது அவர்களை தான் பத்தினி என்று அழைப்பார்கள். பத்தினிக்கு இன்னொரு பெயரும் இருக்கிறது. பத்தினி என்றால் ஒரே ஆணிடம் மட்டும் இருப்பது, எந்த ஆணோடும் தொடர்பு இல்லாமல் தன் கணவனிடம் மட்டும் இருப்பவளை பத்தினி என்று தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே அழைப்பார்கள். அது இல்லை. பத்தினி என்றால் அவள் சத்தியத்துக்குரியவள் என்று அர்த்தம். அவள் மிகப்பெரிய சத்தியம் வாய்ந்தவள் என்று அர்த்தம். அவளால் எதையும் சித்தி செய்ய முடியும் என்று அர்த்தம். இதுதான் பத்தினி என்றால் இதுதான் செயல். அவள் ஒரு பத்திரமாக தங்கமாக ஜொலிக்கக்கூடியவள் என்று அர்த்தம். பிறருக்காக வாழக்கூடியவள் என்று அர்த்தம். பத்தினி என்றால் பிறருக்காக வாழக்கூடியவள், தனக்காக வாழக்கூடியவள் யாரு? கணவனுடையோ இல்ல பிறருடையோ போய் படுக்கலாம், காமத்தை பகிரலாம். ஆனால் பத்தினி என்பவள் என்ன செய்வாள் என்றால் தன்ன தன்னுடைய உடலையே மறந்துடுவாள். அப்ப எங்க தன் உடலை மறந்தவளுக்கு ஏது காமம், ஏது ஆசை? அப்ப தன் உடலை மறந்தவளுக்கு, தன்னை மறந்தவளுக்கு பத்தினி என்று பொருள். தன்னையும் மறந்து விட்டாள் என்றால் அவளுக்கு உடலே இல்லை என்று பொருள். அப்பொழுது எப்படி காமம் வரும்? பிறருக்காக வாழ்வார். அப்போது கண்ணகி என்பது கணவனுக்காக போராடினது மட்டும்தான் இங்கு வரலாறு இருக்கும். அது தன கணவனுக்காக போராடவில்லை. ஒரு பத்தினி என்பது இந்த உலகத்தில் அவளுடைய வார்த்தையால் தீ எரியும் என்பதற்கு நிஜம் இதுதான், சத்தியம் இதுதான். அவளுடைய தியானம், அவளுடைய செயல் என்பது இதுதான் பொருளை காட்டுகிறது, இதுதான் செயலை காட்டுகிறது. அப்போ ஒவ்வொரு பெண்ணும் அந்த மரபுகளிலிருந்து தான் தமிழ்நாட்டிலே இந்தியாவில் இருக்கிற பெண்கள் உருவானாங்க. பத்தினி மரபுகளிலிருந்து தான் உருவானாங்க. அதனாலதான் பெண்ணை கடவுள் என்று சொன்னார்கள். பெண்ணை வணங்குடா, பெண்ணை நீ வணங்கு, பெண்ணை நீ கடவுளாக போற்று. பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. பெண்ணாலே எல்லாமே சிருஷ்டியாக்கப்படும். பெண்ணே மூத்தவள். பெண்ணை குரு என்று சொல்வது கூட தப்பு இல்லை. அவளை நீ கடவுளாக பாவிக்கலாம், தாயாக பாவிக்கலாம், குருவாக பாவிக்கலாம். பெண் இல்லாமல் எந்த செயலையும் எதையும் நிகழ்த்த முடியாது என்பதற்காகத்தான் பெண்ணுக்கு கொடுத்தான் சிவபெருமான் பத்தினி என்று கொடுத்தான். அவள்தான் இந்த உலகத்தில் தலை சிறந்தவள் என்று கொடுத்தான். பெண் என்பவளை தியாகி என்று சொல்லியிருக்கிறேன். அவளுடைய தியாகத்தில் தான் எல்லாமே தீபமாக எரிந்து கொண்டிருக்கிறது. சிவனே ஜோதியாக இருப்பதற்கு ஒரு பெண் காரணம். அடியேன் இந்த குரலை பேசுவதற்கும் ஒரு பெண் தான் காரணம். அதையும் நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆதிசக்தி என்ற அந்த பராசக்தி என்று அழைக்கப்படுகின்ற என் அன்னையால் தான் இந்த குரலை, இந்த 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 செயலை செய்கிறேன். நான் செய்கின்ற அத்தனை செயலும் அவள் காலடிக்கே எப்பொழுதும் சமர்ப்பணமாக சொல்வேன். அதனால்தான் பெண் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பதற்கு பொருளாக தெரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் தவத்தால் ஒரு விஷயத்தை பெறணும். தவம் என்பது நீங்கள் ஏதோ இங்க இருக்கின்ற இன்னைக்கு இருக்கிற செயல் தவம் எப்படி போயிருச்சுன்னா, ஒரு மனிதனுக்கு என்டர்டைன்மெண்ட் மாதிரி போயிருச்சு. பணக்காரவங்களுக்கு பதினஞ்சு நாள் வெக்கேஷன்ல டூர் அடிக்கிறதுக்கு ஒரு இடம். இந்த சாமியாருங்க வந்து இந்த பணக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க உட்காந்து ஒரு சத்சங்கத்தை போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றாங்க. செல்போன் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. பத்து நாளைக்கு அங்க உட்காந்து அவங்களுக்கு ஒரு போதனையையும் ஒரு கிளாஸை, ஒரு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, அடுத்தது ஆறு மாசம் கழிச்சு வாங்க இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. இதெல்லாம் தியானத்திலே கிடையாது. சித்தர்கள் யோகருக்கு முறைகளே இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து பிழை, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் இல்லவே இல்லை. இதெல்லாம் எந்த சித்தர்களும் இந்த மாதிரி முறையை பயன்படுத்தவும் இல்லை, இந்த மாதிரி செயலை பண்ணவும் இல்லை. உங்களுக்கு ஏற்றது போல இந்த கல்லூரிகள்ல பள்ளிகள்ல இருக்கிற மாதிரி பாடம் மாதிரி உங்களுக்கு ஏத்த மாதிரி கால கணக்கை வச்சுக்கிட்டு நீ வந்து உங்ககிட்ட இருந்து காசு பறிக்கிறதோ இல்ல உங்ககிட்ட இருந்து ஒரு எண்ணத்தை பறிக்கிறதோ உங்ககிட்ட இருந்து ஒரு செயலை உருவாக்கி கொள்ளுதோ, காசு பணத்தை எல்லாம் தாண்டி நீ அவர்கிட்ட வரணும். அப்போ உன்னுடைய நேர காலத்தை பார்த்து ஒதுக்கி உனக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு ஒரு வேலை கொடுக்கறான். கலை என்பது தியானம் என்பது அப்படி இல்லை. அது தினந்தோறும் நிகழணும், அது இயற்கையாக நிகழணும். ஒரே ஒரு நாள் சூரியன் உதிச்சுட்டு போயிடுச்சுன்னா வேலை நடக்குமா? ஒரே ஒரு நாள் சந்திரன் வந்துட்டா வேலை நடக்குமா? சந்திரன் வரலனாலும் இந்த உலகம் மிக அற்புதமான ஒரு நாளா இருக்கணும் தான் இந்த உலகத்திலே தலை சிறந்த நாள் என்றது அமாவாசை. பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒரே நாள்ல ஒரு இருளாக காட்சி கொடுக்கிற நாள் தான் அமாவாசை. பார்வதியும் பரமேஸ்வரனும் சேர்ந்து இருளாக வாழ்கிற நாள் வந்து அமாவாசை என்ற நாளை நாம் வணங்குகிறோம். இரண்டு பேரும் இருளாக இருக்கிறார்கள். இருட்டு என்பது இரண்டு பேரையும் நம்ம இருட்டுல வணங்குறோம். அடுத்த நாள் நமக்கு ஜோதி வெளிச்சம் வரும். அந்த இருளை வணங்கினால் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் இருள் இருக்கிறது. அந்த இருளை வணங்குவான. இருளை எதற்குன்னா முதல் முறையாக அந்த இருள் என்பது என்ன என்றால் ஒரு மௌனம் என்று பொருள். அந்த மௌனத்திலிருந்து இருளிலிருந்து ஒரு பேர அமைதியிலிருந்து தான் ஒரு வெடிப்பிலிருந்து இந்த உலகம் வெளிச்சம் தோன்றப்பட்டது என்பதற்கான பொருளாக இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், எப்பொழுதுமே தவத்திலிருந்து பெறுவதற்கு இணையாக இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. அதை இயற்கையாக பெறணும், செயற்கையாக பெறக்கூடாது. செயற்கையாக ஒரு போதனையாக ஒரு செயலாக உங்களை வளைத்து இது வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் இந்த மாதிரி அகடாமியில செய்யற பயிற்சி தவம் கிடையாது, தவம் செயல் கிடையாது. அந்த மாதிரி ஒரு செயல் இது இல்லை. உங்களுக்கு வேலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க இப்பயா இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு உங்க வேலையை முடிச்சுட்டு வந்து நீங்க இதை கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், பெரிய ஆள் ஆயிருவீங்க. அப்படிலாம் இல்லை. தினந்தோறும் ஒவ்வொரு பொழுதும் இந்த செயல்ல யோகிகள்லாம் என்ன சொன்னாலும் நடந்து கொண்டு பேசிக்கொண்டு தவம் இருப்பான். உங்ககிட்ட உரை நிகழ்த்துவான், உள்ளுக்குள்ள தவம் இருப்பான். அந்த செயலை அவன் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டான், ஒரு செயல் செய்து வைத்து கொண்டான். அதனால இதை பார்த்துக்கணும். எப்பொழுதுமே இந்த தவத்திலிருந்து ஒரு விஷயத்தை நீங்க பெறணும்னு நினைச்சுக்கோங்க. தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற தஞ்சாவூரை சுத்தி இருக்கிறவங்க இந்த வராகிய தவத்திலிருந்து பெற்றுக்கங்க. உங்களுக்கு தேவையானதை அவர் நிச்சயமாக பார்வதியும் பரமசிவமும் கீழே ஒரு செயலாக்கமாக மண்ணுக்கு கீழே ஒரு செயல் இருக்கிறது. அதனாலதான் அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அந்த சிலையை உருவாக்கி வைத்திருக்கிறாங்க. அங்க சிவலிங்கம் அதி தீவிரமாக இருக்கிறது. அதனால நீங்க இந்த இடத்துல இருந்து மக்கள் பெற்றுக்கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு செயலாக்கத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா இங்க போங்க. அதே மாதிரி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலும் தவத்துக்குரிய இடம்தான். அதே மாதிரி கங்கை கொண்டானும் ஒரு தவத்துக்குரிய இடம்தான், அதையும் நீங்க பார்த்துக்கங்க. திருவையாறுல இருக்கிற அந்த கோவிலும் தவத்துக்குரிய ஒரு செயலாக்கத்துக்குரியதான். இது நான்குமே ஒரே ஒரு செயலாக்கத்துக்குள்ள இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கிறது.
ஒரு ராஜாக்கள் வழியில இந்த வழியில வந்ததா இருந்தாலும் இந்த நான்கு கோயிலுமே ஒரே செயலாக்கமாக ஒரு செயல் இருக்கிறது. இந்த நான்குக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்கிறது என்பதையும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். வருகிற செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மருத்துவம் சம்பந்தமாக யார் வேணாலும் பழனிக்கு வாங்க. அந்த ரோப் கார்ட்டை வந்துட்டு கால் பண்ணுங்க. அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு அமாவாசை, அதே பழனியில திரு ஆவினங்குடி வாசல்ல சத்சங்கம் வச்சிருக்கிறோம். இரவு அமாவாசை. தயவு செய்து வெட்ட வெளி தான் இருக்கும். விரிப்பு எடுத்துட்டு வாங்க. தயவு செய்து தூங்காதீங்க. சத்சங்கத்தெல்லாம் வந்து ஒரு ஒரு நாளையும் ஒவ்வொரு செயலையும் வீணடித்து விடாதீங்க. உங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு செயல் காத்திருக்கும். அதை நீங்க வாழ்க்கையில மறந்துடாதீங்க. ஆசைக்காக இமேஜினேஷனுக்காக தவம் கத்துக்காதீங்க. ஒரு தவம் என்பது ஒரு ஃபேண்டசி கிடையாது. யாருக்கோ ஒருத்தரை பெருமைப்படுத்துறதுக்காக நானும் தவம் பண்றேன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. தவம் என்பது ஒரு நிஜம் என்று பொருள். உங்களுக்கான உங்களுடைய அடையாளத்தை, உங்களுடைய உண்மையை உங்களுக்கிட்டே நீங்களே நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்குற இடம் அது. நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது. உங்களை நல்வழிப்படுத்துற செயல் அது. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தணும்ல. ஒரு மனிதன் இங்க வாழ்றது முக்கியம் கிடையாது. இங்க நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஒரு இதயத்தை கையை வச்சு சொல்லுங்க, இது நமக்கான வாழ்க்கையா? இது நமக்கான வாழ்க்கையா இங்க நடக்குது? ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு நகரங்கள்லையும் நமக்கான வாழ்க்கை இது நடக்கிறதா? நமக்கான செயல் நடக்கிறதா? டெக்னாலஜில எங்கேயோ இருக்கிறோம். ஆனா இந்த வாழ்க்கை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃபெயிலியரான வாழ்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஃபெயிலியர் வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க இப்ப வாழ்ற வாழ்க்கை ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கைய, மோசமான சமூகத்துக்குள்ள நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு மோசமான கலாச்சாரம், ஒரு மோசமான செயலுக்கு போயிருச்சு. யார் எப்படி வேணாலும் வாழலாம், யார் எப்படி வேணாலும் போகலாம், யார் எப்படி வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம். இங்க கேட்பதற்கு ஆள் இல்லை. எது எப்படி வேணாலும் நடக்கலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எதை பணம் இருந்தால் எதை வேணாலும் பெறலாம். இங்க யாரு எப்படி வேணாலும் வாழலாம். இதை கேட்பதற்கு இங்க ஆளே கிடையாது, ஆளே இல்லை. நீங்க எப்படி வேணாலும் வாழலாம். இங்கெல்லாம் ஒரு முறை ஒரு ஒழுங்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க கோடி கோடியா பணம் இருந்தீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். உங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். இங்க உங்க ஒழுங்கு முறைகள் ஒரு ஒரு செயல்லாம் இங்க இல்லை, எந்த செயலும் கிடையாதுங்க. ஒழுங்கற்ற நிலை. டெக்னாலஜில நம்ம வேற இடத்துல இருக்கிறோம், வேற செயல்ல இருக்கிறோம், வேற மாதிரி ஓடுறோம். ஆனால் நம்ம வாழ்ற வாழ்க்கை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃபெயிலியரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வந்து தோ ஃபெயிலியர், இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப வாழ்ற வாழ்க்கை உலகம் முழுக்க வாழ்ற மனிதர்களோட வாழ்க்கை, நான் சொல்றது ஃபெயிலியர் வாழ்க்கை தான் வாழ்றோம். சக்சஸ் வாழ்க்கையெல்லாம் கிடையாது. நூறு சதவீதத்தை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃபெயிலியர் வாழ்க்கை. ஒரே ஒரு சதவீதம் எவனோ ஒருத்தன் அதுல கொஞ்சம் தப்பிச்சுக்க பொழைச்சிக்கன்னு ஒருத்தன் பெட்டர்மெண்டா வாழ்றான்.
அந்த ஒரு சதவீதம் தான் அவன் சக்சஸ் வாழ்க்கையை வாழ்றான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் இந்த ப்ராஜெக்ட் டோட்டல் ஃபெயிலியர். இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க மனித சமூகமே இன்னைக்கு இந்த நிமிடத்துல நான் பேசுற காணொலி நிமிஷத்துல ஒரு ஃபெயிலியரான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்றாங்க. அவங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கை இது இல்லை அப்படிங்கிறது தான் உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை மனித சமூகமும் வாழ்றது. ஏன்னா ஒரு மனிதன் எப்படி வேணாலும் வாழலாம்னு முடிவெடுத்துட்டானா அது ஃபெயிலியர்னு அர்த்தம். எப்படி வேணாலும் வாழக்கூடாது, இப்படித்தான் வாழணும். தனக்காக ஒரு வாழணும்னு முடிவெடுத்துட்டாலும் அது ஃபெயிலியர் வாழ்க்கை தான். ஒரு ஒரு ஏமாத்தணும்னு முடிவெடுத்துட்டானா எப்படி எப்படி வேணாலும் ஒரு நாட்டை ஆள்ற ராஜா அந்த ஒரு நாட்டோட முதல் நாள் ராஜாவாகிறதுல இருந்து அவர் கடைசி நாள் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அவருடைய செயல்கள். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு வேற மாதிரி, கடைசியில அவர் பீரியட் வரும்போது கொஞ்சம் வேற மாதிரி அந்த மக்களுக்கு தேவையானதை செய்யறதெல்லாம் வந்து அது எப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அதே மாதிரிதான் மக்கள் இருக்கிறாங்க. ராஜாவை விட்டுருங்க, ராஜா கூட பரவாயில்ல, அந்த நாட்டை ஆள்ற ராஜா கூட பரவாயில்ல. ஆனா ஒரு கிராமங்கள்லயோ ஒரு நகரங்கள்லயோ இருக்கிற மக்கள் சரியா இல்லை, மக்களுடைய வாழ்க்கை சரியா இல்லை. இது ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உலகத்துல இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த உலகம் முழுக்க ஃபெயிலியர் வாழ்க்கை தான் மக்கள் வாழ்றாங்க. இதுல இருந்து விடுபடுறதுக்கு, தன்னை நிஜத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, நம்ம தப்பு செய்யறோம், நம்ம தப்பான வாழ்க்கையை வாழ்றோங்கிறத ஒவ்வொரு தனி மனிதனும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை அவனே தவம் பண்ணி உணர்ந்துகிட்டா ஓகே. ஒரு தனி மனிதன் தான் திருந்தணும், உலகத்தை திருத்தக்கூடாது. உலகம் என்பது ஏன் திருந்தணும்? நீ திருந்து, நீ கரெக்டாக, நீ உன்னை பார்த்துக்க, அவ்வளவுதான். அப்புறம் மற்றதெல்லாம் அப்புறம் அவங்க திருந்துறாங்க திருந்தலைங்கிறது அடுத்தது. இப்ப நம்ம இருக்கிறோம், உலகம் சரியில்லைங்கிறதுக்காக நாம திருட போக கூடாதுல்ல. நாம சரியா ஒரு வேலை செய்வோம். அப்படிதான் நான் சொல்லுவேன், என்னிடம் வர்றவங்க எப்படி வேணாலும் வாங்க, நான் ஒழுங்கா இருப்பேன், அவ்வளவுதான் என்னோட கொள்கை. நான் இப்படித்தான், நான் நேர்மையாக எனக்கு கொடுத்த வேலையை தர்மத்தோட சத்தியத்தோட என்னுடைய இறப்பு முறைக்கும் நான் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். நீங்க எப்படி இருக்கணுங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை, இந்த நாடு எப்படி இருக்கணும் முக்கியம் இல்லை, இந்த உலகம் எப்படி இருக்கணும்னு முக்கியம் இல்லை, நான் எப்படி இருக்கேங்கிறதான் முக்கியம். நான் நெறி தவறாம என்னுடைய வாழ்க்கையில என்னோட பாதையில போய்கிட்டே இருப்பேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் பிறருக்காக வாழ்ந்தார் பிறருக்காக செத்தார்னு இருக்கணும், அவ்வளவுதான் விஷயம். இதுதான் நம்மளுடைய செயல். புதன்கிழமை அமாவாசை அன்னைக்கு இரவு பத்து மணிக்கு சத்சங்கத்துக்கு வர்றவங்க வாங்க. எந்த மாதிரி உடல்ல பிணி இருந்தாலும் ஆத்மார்த்தமாக வாங்க, பழனிக்கு வாங்க. வந்துட்டு காலையிலேருந்து இரவு வரைக்கும் இருப்போம் நம்ம. அந்த ரோப் கார்ட்டை வந்துட்டு கால் பண்ணுங்க. ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.